வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் 2025க்கு இப்போ 12 ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி 1ஆம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி 9ஆம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து 19ஆம் தேதி ஆவணி 19 குரு ஜெயந்தி. குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி 20ஆம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி 31 சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி 31ஆம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 11 அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தில். ஆவணி 15ஆம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, உங்களோட ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக அமைய வாய்ப்பில்லை. பொதுவெளியில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக இருக்கும். செலவுகள்லாம் கட்டுக்குள்ள அடங்காமல் செலவு அதிகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இவர்களோட உறவு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் தக்க சமயத்தில் உதவிக்கரம் நீட்டுபவர்களாகவும் இருப்பார்கள். வீடு, வாகனம் பொருட்டு பராமரிப்பு செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. திருமணம் தடைபட்டிருந்தவங்களுக்கு கைகூடும் நல்ல நேரம். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு அந்த சிறப்பான செய்தி கிடைக்கப் பெறுவார்கள். ஷார்ட் டிராவல் ஏற்பட்டு அதனால் அனுகூலமும் ஆதாயமும் ஏற்படும். சிலர் தாயாரின் உடல்நிலை பாதிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருங்கள். தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் அனுசரணையாகவும் சந்தோஷமாகவும் அமையும். சிலர் மருத்துவமனை செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகளின் கல்வி சந்தோஷத்தை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும்.
கடன்லாம் பிரச்சனையை கொடுத்தாலும் பண வரவு அதை சரி பண்ணிக்கிட்டே வரும். அதனால் கடன் பிரச்சனைகள் மறையும். உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிரிகள்லாம் கட்டுக்குள்ளே அடங்கியிருப்பார்கள். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பான நேரம் இது. நல்ல முன்னேற்றமும் நற்பெயரும் கிடைக்கும். சிலருக்கு லாங் ட்ராவல் ஏற்படும் நல் வாய்ப்புகள் உள்ளது. கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவெல்லாம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். காவல்துறை சம்பந்தமான எந்த விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அரச மர விநாயகரை வழிபடுவது மேலும் சிறப்பை தரும். மொத்தத்தில் மகர ராசிக்காரவங்களுக்கு சுமாரான மாதம் இது.